G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் சித்திரை திருநாளில் 2000 பெண்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வேப்பிலை மாரியம்மன் கோவில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த கோயிலாகும். இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவின் தொடக்கமாக சித்திரை முதல் நாள் உலக நன்மைக்காக திருவிளக்கு பூஜை நடைபெறும். இந்த ஆண்டும் சித்திரை முதல் நாளில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக கோவில் பரம்பரை அறங்காவலர் வீரமணி தலைமையில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வழிபட்டனர். உலக நன்மைக்காகவும் நாட்டு மக்கள் சுபிட்சமாக வாழவும் விவசாயம் செழித்திடவும் பருவமழை தவறாது பெய்திட வேண்டியும் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜை காலை 11 மணிக்கு தொடங்கி மதியம் 1 மணி வரையிலும், மாலை 3 மணிக்கு தொடங்கி 5 மணி வரையிலும், இரவு 7 மணி என 5 பிரிவாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்யே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாசிம்ஹாசனேஸ்வராய நமஹ. ஓம் விஹாரூಢ பிரபாபுரந்த பிரம்மாண்டமண்டலாய நமஹ. ஓம் நமः சர்வபுத்தாய நமஹ. ஓம் குருவிந்தமயந்தே மணக்கூடிரவந்திராய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் சர்வசமுத்திரகுருநமः ஓம் நாராயண நமஹ. ஓம் மந்தஸ்மிதம் பிரபாவந்த காமே சமாதாய நமஹ. ஓம் அநாதிருத்தசாமృత్యదుర్గకారకాంతిజగదాయ நமஹ. இந்திரகோபரியுத்தவன்மோனஞ்சாய நமஹ. குடபுல்பாய நமஹ. கூர்ம பிரயுஷ்டுஜைஷ்ணாவிதாய நமஹ. நமஹ. அமிர்தம்பாதிவ்யரகன்ய மதுதோஷாய நமஹ. விசித்திரபிராணவார குலப்பிரதாய நமஹ. குல்லே நமஹ. குலயோகின்யே நமஹ. குலாய நமஹ. அண்டரஸ்தாய நமஹ. மலையாளசுராய நமஹ. மூலாதார கணிலயாய நமஹ. பிரம்மகந்தே விவேதின்யே நமஹ. சந்திரமோதய நமஹ. சுவாகிதாய நமஹ. நமஹ. வக்தருத்தாய நமஹ. வியாபகாய நமஹ. சம்பவே நமஹ. சரளாய நமஹ. சர்வாண்யே நமஹ. திரிபுராய நமஹ. திரிபுராய நமஹ. சந்தாய நமஹ. ஏகாமாய நமஹ. குருவாய நமஹ. கோவிந்தாய நமஹ. கோவிந்தாய நமஹ. யோகாய நமஹ. ருத்ராய நமஹ. சித்தருத்ராய நமஹ. சித்தருத்ராய நமஹ. நமஸ்யாய நமஹ. யதார்த்தாய நமஹ. கிருஷ்ணே நமஹ. மகாபவ நமஹ. மகேந்திரகுருபதே நமஹ. சர்வஸ்ய.